வள்ளிக்கும்மியை உலக அரங்கில் மிகச் சிறப்பாக எடுத்துக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் பதினாறாயிரம் மகளிர்களை ஒன்று திரட்டி பதினேழு பாடல்கள் மூலமாக வள்ளி பிறந்து திருமணம் செய்து நிறைவு பெறுகின்ற காட்சி வரையில் கதை, பாடல், இசை, நடனம் மூலமாக இவ்வளவு பெரிய ஒரு சமுதாயத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு கலையை உலகுக்கு எடுத்துக்காட்டி உலக அங்கீகாரம் பெறுவதற்காக மிகச்சிறப்பான வழிநடத்திய கொங்கு பண்பாட்டு மையத்தினுடைய தலைவர் K K C Balu அவர்கள் எடுத்துக்கொண்ட மிகப்பெரிய சிரமம் உலகிற்கு தெரியும். அற்புதமான அதிலே பங்கெடுத்துக் கொண்ட ஒவ்வொரு ஊரிலிருந்து வரக்கூடிய மகளிர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு இந்த நிகழ்வை பத்தாயிரம் மகளிர்களை சென்ற வாரம் ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக கொடிசியா வளாகத்திலே தமிழக முதல்வரால் அவர்களுக்கு ஒரு பாராட்டையை சிறப்பையும் செய்ய வேண்டும் ஒரு நோக்கோடு மிகச் சிறப்பான காட்சியை நம்முடைய கோவை மண்டலத்திலே, கோவை மாநகரிலே அதை எடுத்து காட்டினோம். மீண்டும் அப்படி ஒரு அற்புதமான காட்சி எடுத்து காட்டுகின்ற பொழுது வருங்கால வரக்கூடிய மகளிர்களுக்கு இது ஒரு சிறப்பாக எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையிலே நன்ற முறையாக வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க இந்த பாடல், ஆடல், இசை, கதை அமைய வேண்டும் என்ற நோக்கோடு அதை எடுத்து நாம் சொல்றோம். அதே போல அதில் பங்கு பெற்ற மகளிர்கள் அனைவருக்கும் அவர் ஊரின்கால் வாழுகின்ற இருத்துக்கே சென்று இதே போல மாரியம்மன் பண்டிகை பல பண்டிகையிலே உங்களை கௌரவிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு எத்தனை மகளிர் ஆடியிருந்தாலும் அவர்களுக்கு இரவு பகல் பாராமல் வந்து இங்கே கௌரவப்படுத்தி இருக்கின்ற இந்த பண்பாட்டு தலைவர் அவர்களை இருகரம் கொண்டு உங்களை பொன்னான பாதங்களை பணிந்து உங்களுக்கு நன்றியும் பாராட்டியும் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த கொளத்தூர் மக்களின் சார்பாக. இந்த அருமையான அற்புதமான நிகழ்ச்சியை இங்கு எடுத்துரைத்த இரவு பகல் வாடாது பாடிய அந்த பாட ஆசிரியர் அவர்களுக்கும் எங்களுடைய கொங்கு பண்பாட்டு மையத்தின் சார்பாக உங்களுக்கு இருகரங்கூப்பி பாராட்டையும் சிறப்பும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அருமையான நிகழ்ச்சியை குளத்தூர் செல்வராஜ் அவர்கள் எங்களுக்கு இங்கே வருகையிலிருந்து அவருடைய குழுவினர் எல்லோரும் ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கும் இந்த இடத்திலே பாராட்டு செய்கின்றோம். இந்த வள்ளிக்கும்மியினுடைய நோக்கம் அடுத்த தலைமுறையை உருவாக்குவது. உங்களை பார்த்து பக்கத்து மொழி பக்கத்து மொழியை கற்றக்கூடியவர்களோட பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கிறவங்க கூட இதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆவலோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இங்கிலாந்தில் வாழக்கூடியவர்கள், மலேசியா, சிங்கப்பூரில் வாழக்கூடியவர்கள், அமெரிக்காவில் வாழக்கூடியவர்களும் கூட எழுபத்தி கன்னடாவில் வாழக்கூடியவர் கூட நூறு அரங்கேற்ற நிகழ்ச்சிகள் நடந்துவிட்டது என்பதை மட்டும் நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இதற்கெல்லாம் காரணம் இங்கே ஆடக்கூடிய வள்ளிக்கும்மி வெளிநாட்டில் வாழக்கூடிய நம்ம சமுதாயத்து பெண்களுடைய இடத்திலும் கூட மனதிலே ஒரு தூண்டுதலாக அமைந்திருக்கிறது. அதுதான் ஒரு நூறு வள்ளிக்கும்மி அங்கு அரங்கேற்றம் நடந்திருக்கிறது. உலகம் பூராவும் விரைவாக மருத்துவர்கள் ஒரு மருந்தை எழுதி கொடுக்கக்கூடிய சீட்டிலே வள்ளிக்கும்மி இங்கு வீட்டிலே ஆட வேண்டும் என்று எழுதி கொடுக்கக்கூடிய காலம் விரைவில் வரும். அதற்கு முன்னெடுத்து சென்ற கே கே சி பால் அவர்களை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக, கோவை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக, நீலம்பூரின் சார்பாக, இந்த அம்மன் குளத்தூரின் சார்பாக உங்களுக்கு எல்லா வகையான நன்றியும் பாராட்டுதலையும் இந்த இடத்திலே உருவாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.